தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்களை எதிர்மறையான கருத்துக்களை, விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். தொலைக்காட்சிகளிலும் பாருங்கள், அவருக்கு எதிராகத்தான் விமர்சனங்கள் பேசப்படுகின்றது. இதுதான் இன்றைய நிலைமை. ஆனால் இப்போ தற்போது திருச்சி சூர்யா அவர் வந்து தளபதி விஜயை ஒருமையில் பேசி அவரை அவதூறாக அப்பட்டமாக அவர் ஆறு மணிக்கு மேலே அவர் வெளியே வரமாட்டார், அவரை வெளியே வர சொல்லுங்கள் பார்ப்போம் என்று ஒரு தொலைக்காட்சியில் அவர் பேட்டி கொடுத்தார். அவர் வந்து எவ்வளவு ஒரு மட்டமான ஒரு விமர்சனம், அந்த விமர்சனம் ஆறு மணிக்கு மேலே அவர் வெளியே வரமாட்டாராம். ஏன்னு கேட்டால் ஆறு மணிக்கு மேலே வண்டி ஓடாது, அவர் வந்து ஆறு மணிக்கு மேலே ஒரு நிலையில் இருக்க மாட்டாராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் வந்து இந்த திருச்சி சூர்யா வந்து அவர் பேசும்போது இந்த பவர் ஸ்டார் மாதிரி பேசுகிறார். பவர் ஸ்டாரும் அவரும் ஒன்று, அந்த மாதிரியாக அவர் காமெடியாக அந்த இதை பேசுகிறார். பிறகு அவர் ம விஜயுடைய மனைவியை அழைத்து கொண்டு அப்படி சென்னையில் ஒவ்வொரு இடமாக சென்று அவர் வெளியே வரட்டும் பா பார்ப்போம் அப்படிங்கிறார். ஏன் அவர் வந்து இப்போ அந்த சூர்யாங்கவர் அவர் வெளியிலே வந்து அவர் மனைவியை அழைத்து கொண்டு சென்னையை சுற்றி திரிந்து வந்தால் யாருன்னே தெரியாது, யாரும் பார்க்கவே மாட்டார்கள், இந்த முகத்தை யாரும் பார்த்து பேசக்கூட மாட்டார்கள். அப்படிப்பட்ட நபர் அவர். இவர் வந்து விஜயை வந்து அவர் மனைவியை அழைத்து கொண்டு வெளியிலே சென்று சென்னையை சுற்றி வர வேண்டும் என்று அவர் சொல்கிறார். இது எப்படிப்பட்ட ஒரு விமர்சனம்? ஆறு மணிக்கு மேலே அவர் வந்து இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் அந்த அவர் வச்சிருக்காரா? அந்த அந்த நெறியாளர் கேட்கிறார், இது அப்பட்டமான ஒரு விமர்சனம் தானே அப்படின்னு அவர் கேட்காரு. அதுக்கு பதில் உண்மை அதுதான் அப்படிங்கிறார். அதுக்கு ஆதாரம் இருக்கா? எந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு போனார்? ஏன் அவர் என்ன உங்களை மாதிரி ஒரு சாதாரண நபரா? அவர் எத்தனை படங்களில் நடித்து எவ்வளவு சூப்பர் சூப்பர் ஸ்டாருக்கு இணையாக அவர் இருக்கின்றார். சூப்பர் ஸ்டார் ஒரு நடிகர் இருக்கிறார், அவருக்கு அடுத்தபடியாக அவர் இருக்கிறார். அவர் என்ன மவுண்ட் ரோட்டில் நடந்தால் போக முடியும்? இப்படி இப்படி ஒரு ஒரு மட்டமான அப்பட்டமான ஒரு விமர்சனங்களை இப்படி விமர்சித்து வருகிறார்கள். இப்போ அந்த நபர் சொல்கிறாரு, நாங்கள் என்ன யோக்கியமா, எங்களுக்கு தெரியாதா அவர் வருவார் போவார், எந்த ஹோட்டலில் தங்குவார் வைக்கணும். அப்போ இவர் யோக்கியம்லாம் இல்லைன்னா அப்போ இவர் வந்து ஒரு அயோக்கியத்தனமான அப்பட்டமான ஒரு கருத்தை தானே இவர் சொல்கிறார். இது அயோக்கியத்தனம் தானே.
இவ்வளவு மட்டமான கருத்துக்களை ஏன் வைக்க வைக்கிறார்கள்? அரசியல் பேசும் என்றால் அரசியலை பேசுங்கள். அவர் கட்சி தொடங்கி இருக்கின்றார் விஜய், அதற்கு அந்த கட்சியை பற்றி பேசுங்கள், அவரை பற்றி பேசுங்கள், அந்த அரசியலை பேசுங்கள். அதை விட்டுவிட்டு அவர் குடும்பத்தை ஏன் இழுத்து பேச வேண்டும்? அவர் மனைவி அவர் எங்கும் இருப்பார். அவர் என்ன கூட்டம் கூட்டம் போட்டால் மனைவியும் அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று என்ன சட்டமா? அவர் தாய் தந்தரை அழைத்து வைத்து பெற்ற தாய் தந்தை அவர்களை வைத்து தானே அவர் மாநாடு நடத்தினார். கோயம்புத்தூரில் அந்த பூத் கமிட்டி மாநாடு அதையும் நடத்தினார். எவ்வளவு ஒரு மாஸ் ஹீரோ, எவ்வளோ மட்டமான விமர்சனத்தை இந்த சூர்யா என்கிற நபர் வைக்கிறார். அப்போ இது என்ன பின்புலத்தில் இவர்கள் எல்லாம் தைரியத்தில் பேசுகிறார்கள்? அவர் நெறியாளரே அவர் வந்து அப்படியே கையை பிசைந்து கொண்டு இருக்கின்றார். இப்படியெல்லாம் சொல்றீங்களே, இதற்கு என்னமோ ஆதாரம் உண்டா? அது எங்களுக்கு இல்லாததா, எனக்கு தெரியாததா அப்படின்லாம் பேசுறார். இவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஒரு பேட்டியை அந்த தொலைக்காட்சிக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு தைரியம் இருந்தால் அந்த அரசியலை பேசுங்கள், கூட்டம் போடுங்கள், அவரை பற்றி நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள், அவருக்கு அவர் என்ன செய்யவில்லை என்று சொல்லுங்கள். இப்பொழுது அரசியலுக்கு வந்துள்ளார், ஒன்றரை ஆண்டுகள் ஆகின்றது, கட்சி வழி நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார். அதை மட்டும் மட்டும் பேச வேண்டும், குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. அவர் மனைவி அவர் சரி, அவர் மனைவியை அவர் கூட்டிகிட்டு வரலைன்னு சொல்கிறாரு, அப்போ இவர் மனைவியை கூட்டிகிட்டு வரலாம் என்று பேசலாமா? அது நன்றாக இருக்குமா? இப்போ இவர் வந்து பேட்டி கொடுக்காரு. இப்போ அவர் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் விஜய் வந்து அப்படி இருப்பாருன்னு சொல்கிறார். ஆனால் இந்த நபர் இருபத்தி நான்கு மணி நேரமும் போதையில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் அந்த பேசும்போதே உளறுகிறார், வாய் குளறுகிறது. அப்போது இவர் வந்து இரவு பகல் ஆசாமி, இந்த ஆசாமி பேசுவது வேஸ்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களை பேசுவதை நிறுத்தி விடுங்கள். காற்று எப்போதுமே வந்து உங்கள் பக்கமே வீசாது, எதிரும் வீசும். அதை புரிந்து கொண்டு வார்த்தைகளை பவ்யமாக ஒரு அரசியலை பேசினால் அதை கருத்தாக பேசுங்கள். இப்படியெல்லாம் அவதூறு அப்பட்டமான அயோக்கியத்தனமான விமர்சனங்களை வைக்காதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.